Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி vendakka Puli kulambu வந்துங்க கோபிச்செட்டிப்பாளையம் ஸ்டைலில் பண்ணலான்ட்டு இருக்கேங்க. எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையம் தான். ஒரு வாணலி வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. ஆயில் விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு வணக்கிடணுங்க. கழுவி கட் பண்ணி அது வந்து வணக்கிடணுங்க. எடுத்து வச்சிடலாங்க. இன்னொரு வாணலி வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கணுங்க. புளிக்குழம்புனாலே நல்லெண்ணெய் தாங்க. நாலு ஸ்பூன் விட்டுக்குங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகம், கல உள்ள கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வணங்கின பிறகு இதோடு சேர்த்திங்க ஜீரகம் போட்டுக்கலாங்க. லைட்டாக போட்டுக்கணுங்க. ஒரு அரை ஸ்பூன் போதுங்க. நல்லா பொங்கி வருது பாருங்க. நல்லா வணங்கின பிறகு இன்னொரு அடுப்பில் வெண்டைக்காய் வணங்கிட்டு இருக்குது. சின்ன அடுப்பில் வெண்டைக்காய் வணங்கிட்டு இருக்குதுங்க. சிம்மில் வச்சு வெண்டைக்காயை வணக்கணுங்க. அது இன்னொரு வடச்சட்டியில் வணக்கிட்டு இருக்கிறேங்க. இந்த வாணலியில் தாளிச்சு விட்டுக்கிறேங்க. கருவேப்பிலையும் இதோட கருவேப்பிலையும் பூண்டு ஒரு ஏழு பல் பூண்டு, ஒரு வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா பரட்டிக்கலாங்க. அதோட சின்ன வெங்காயங்க கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் ப ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இருபது வெங்காயம், தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுறலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணங்கட்டுங்க. கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு நல்லா வணக்கி விட்டுறணுங்க. நல்லா வணங்கின பிறகு இதோடு வந்துங்க நம்ம மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சால்ட்டு வந்துங்க எப்போவுமே கல் போடணுங்க.
போட்டுக்கலாம்.
கல் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க.
மல்லித்தூள்
அதோட மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க.
ஒரு ஸ்பூனுங்க. அதில்
அப்புறம் நான் சா புளிக்குழம்பு மசாலாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுங்க.
மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூனுங்க. எல்லாம் போட்டு ஆட் பண்ணி நல்லா வணக்கலாங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்குங்க நல்லா வணக்கலாங்க. என்ன தான் மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டாலும் அந்த குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டோம்னா தான் புளிக்குழம்புக்கு நல்லா இருக்குங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டுட்டு வெண்டைக்காய் வணக்கி வச்ச வெண்டைக்காய் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெண்டைக்காய் எப்போவுமே தனியாக வணங்குங்க. அப்போ தான் அந்த வளவளப்பெல்லாம் போகுங்க. இதில் ஆட் பண்ணி அப்போ தான் உப்பு புளி காரம் எல்லாம் வந்துங்க இதில் வணக்கி விடும்போது எல்லாம் வெண்டைக்காயில் சேருங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
வணங்கின பிறகு புளி வந்துங்க ஊற வச்சுருக்கிற புளி எடுத்து கரைச்சி விட்டுறலாங்க. வெண்டைக்காவை நல்லா இதோடு வணங்கி பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வெங்காயம் இதாகிக்கணுங்க. புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்துங்க ஊற வச்சுருக்குதுங்க. அதையும் நல்லா கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் மிக்சியில் வந்துங்க இந்த தக்காளி அரைச்சி வச்சுருந்தேங்க. அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிங்க மிக்சியில், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சுண்டோணுங்க. இப்போ அடுப்பில் வந்து அதிகமாக வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு நல்லா காரம் உப்பு எல்லாம் காயில் போய் நல்லா ஆட் ஆகணுங்க.
மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் காய் வேகட்டும்.
ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி தளப்பல தளப்பலான்னு குறை கொதிக்கணுங்க குழம்பு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
காய் வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மூடிடலாங்க.
இந்த மாதிரி ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டுட்டு மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்புலையே அந்த குழம்பு இருக்கணுங்க.
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அடுப்பில் சிம்மில் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் சுண்டுங்க. அது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி வெண்டைக்காய் செய்வீங்கங்கிற விஷயத்தையும் சொல்லுங்கள். Bye friends.